Hi friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா methi biriyani. வெந்தயக்கீரை வச்சு சூப்பராக ஒரு biriyani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எல்லாருமே கீரை அப்படின்னும் போது பருப்பு போட்டு கடைவாங்க, இல்லைனா புளி போட்டு கடைவாங்க. நம்ம வந்து இன்றைக்கி வெந்தயக்கீரை வச்சு சூப்பராக ஒரு biriyani எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரொம்பவே பல பலன்னு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு biriyani தாளால் நூறு கிராம் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது கூட ரெண்டு பட்டை, நாலுலேருந்து அஞ்சு கிராம்பு, கொஞ்சம் சோம்பு, கல்பாசி, சின்னதாக இருந்தால் மூணு மராட்டி மொக்கு, ரெண்டு ஏலக்காய், ஒரு ஸ்டார் அனீஸ் சேர்த்துட்டு இது கூட ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து நல்லா நீள நீளமாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகணும், அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இப்போ இதில் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுட்ரு சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஃபஸ்ட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அப்போ தான் அந்த எண்ணெயில் அந்த கலர் இறங்கி நம்மளுக்கு biriyani நல்லா கலராக இருக்கும். இப்போது காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் மூணு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிளெயின் சில்லி பவுடர் சேர்த்து இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகணும். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் லைட்டாக வதங்கிடுச்சு. இதில் ஒரு கையளவு புதினா, ஒரு கையளவு கொத்தமல்லி, இது ரெண்டுத்தையும் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் பச்சை பட்டாணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது வந்து இந்த டைம்லேயே போட்டால் தான் நம்ம biriyani செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே அது நல்லாவே வெந்துடும். இப்போ இதில் ஒரு தக்காளி பெருசாக இருந்துச்சுன்னா ஒன்று போதும், சின்ன சின்னதாக இருந்தால் ரெண்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து அதையும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த தக்காளியை மசிச்சு விட்டு லைட்டாக வதங்கட்டும். இப்போ இதில் நம்ம அலசி வச்ச வெந்தயக்கீரையை சேர்த்துக்கலாம். நான் வந்து பெரிய கட்டு வாங்கினேன், அது அதில் இலையை மட்டும் எடுத்து நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு சின்ன சின்னதாக கிடச்சிதுன்னா அந்த வேரை மட்டும் கட் பண்ணிவிட்டு அப்படியே முழுசாகவே போடுங்க.
எப்போவுமே இந்த மாதிரி பிரியாணியாக செய்யும் போது கீரையை கட் பண்ணக்கூடாது. அதுவும் வெந்தயக்கீரைன்றதுனால கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது கசப்பு வந்துடும். அதனால் கட் பண்ணாமல் முழு முழு இலையாக அப்படியே போட்டுடணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் biriyani மசாலா சேர்த்துட்டு இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த biriyani வந்து வெந்தயக்கீரை போட்டு செய்கிறோம், அதனால் கொஞ்சம் கசக்கும் அப்படின்லாம் எதுவுமே நினைக்க வேண்டாம். கீரையை கட் பண்ணாமல் நம்ம போட்டு வதக்கி செய்யும் போது கசப்பே இருக்காது. இப்போது பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே சமைக்கும் போது கல் உப்பு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பத்தலை அப்படின்னு டேஸ்ட் பார்த்துட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் பவுடர்ட் சால்ட் இருக்கும்ல, அதை சேர்த்துக்கலாம். இப்போது உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம லைட்டாக வேக வச்சு அலசி வச்சுருக்கோம் மீல் மேக்கர். அதை தண்ணி எல்லாத்தையும் எடுத்து பிழிஞ்சிட்டு அதையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த கீரை வேகிறதுக்கு எப்படியும் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் ஆகுது. நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் மீல் மேக்கர் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அந்த மசாலாவை அந்த மீல் மேக்கர் எடுத்துக்கணும்ல, அதுக்கான டைமிங் தான். இப்போது ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது இதில் ஒரு எயிட் ஹண்ட்ரட் எம்எல் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் காரம் பொறுத்த வரைக்கும் உங்களோட விருப்பம் தான். நல்லா உங்களுக்கு ரெட் கலரில் biriyani வேணும் அப்படின்னா பச்சை மிளகா ஒன்று இல்லை ரெண்டு போட்டுட்டு மிளகாய்த்தூள் வந்து அதிகமாக சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு கலர் வந்து டல்லாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் பச்சை மிளகாவை அதிகப்படுத்திட்டு மிளகாய்த்தூள் கம்மியாக சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி சேர்த்து ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு biriyani மசாலா இப்போது ஒரு தடவை சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு தடவை biriyani மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்தோம். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது வந்து குட்டி டீஸ்பூன் தான். இப்போது இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ பட்டாணி வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். பாருங்கள், பட்டாணி நல்லாவே வெந்திருக்கு. இப்போ நம்ம ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் இதில் சேர்த்துக்கலாம். அந்த எயிட் ஹண்ட்ரட் எம்எல் தண்ணின்னு சொன்னது வந்து அரை கிலோ அரிசிக்கு எயிட் ஹண்ட்ரட் எம்எல் கரெக்டாக இருக்கும் தண்ணி. இப்போது அரிசி இதில் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம பிரியாணிக்கு எப்போவுமே அரிசி வந்து தனியாக வடித்து இதில் சேர்ப்போம். இந்த தடவை வந்து நான் ஊற வைக்கும்போது சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை வடிச்சிட்டு வெறும் அரிசி இதில் சேர்த்தேன். இப்போ மிக்ஸ் பண்ணி மூடி வச்சுட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இப்போ பாருங்கள், அரிசியும் தண்ணியும் ஒரே லெவலில் வந்ததுக்கப்புறம் மேலே வந்து ஒரு வெயிட் வச்சுட்டு லோ ஃப்ளேமில் ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும்.
செவன் மினிட்ஸ்க்கு அப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம வெயிட் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா சூப்பராக methi biriyani ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி கரண்டியை சைடில் விட்டு பாருங்கள். தண்ணி இருந்தது அப்படின்னா திருப்பியும் மூடி வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வைங்க. எனக்கு வந்து கரெக்டாக இருந்துச்சு இந்த டைமிங்கு. நல்லா பளபளன்னு சூப்பராக நம்மளுக்கு வெந்தயக்கீரை biriyani ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட கசப்பு இல்லாமல் சூப்பராக ஒரு வெந்தயக்கீரை biriyani ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.